சென்னை கிரீம்ஸ் சாலை அப்போலோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. அவரை பார்ப்பதற்காக துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் அப்போலோவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். காலை வழக்கமான நடைபயிற்சியின் போது முதலமைச்சருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டதால் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவரை பார்ப்பதற்காக துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் அப்போலோ வருகை தந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அர்னேஷ். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இன்று காலை அனுமதிக்கப்பட்ட அவரை சந்திப்பதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அதே போன்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் அப்போலோ மருத்துவமனைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக அவருக்கு பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான அப்போலோ நிர்வாகம் தரப்பில் அதிகாரப்பூர்வ அறிக்கையும் சற்று நேரத்திற்கு முன்னதாக வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையில் முதலமைச்சர் வழக்கமாக காலை நடைபயிற்சி மேற்கொண்ட போது அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் அவரது அறிகுறிகளை மதிப்பிடுவதற்காக தொடர்ச்சியாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தேவையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மருத்துவமனைக்கு வருகை தந்த போதே அவருடைய துணைவியார் துர்கா ஸ்டாலினும் வந்திருந்தார். தொடர்ச்சியாக அவரை சந்திப்பதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உள்ளிட்டோர் அப்போலோ மருத்துவமனைக்கு தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சிகிச்சைகள் என்னென்ன, மேற்கொள்ளப்படக்கூடிய பரிசோதனைகள் என்னென்ன என்பது தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மருத்துவர்களிடம் கேட்டறிந்ததாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அதே போன்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோரும் இன்று காலையே மருத்துவமனைக்கு வருகை தந்திருந்தார்கள். தொடர்ச்சியாக முதலமைச்சர் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக மருத்துவர்களின் கண்காணிப்பில் முதலமைச்சர் தற்போது இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் எப்போது வீடு திரும்புவார் என்பது தொடர்பான தகவல் எதுவும் தற்போது வரை அப்போலோ நிர்வாகம் தரப்பில் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் இன்று முதலமைச்சர் பங்கேற்க இருந்ததாக இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் இன்று பங்கேற்பதாக இருந்த நிலையில் தற்போது முதலமைச்சருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அப்போலோ மருத்துவமனை சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு என்பது தற்போது போடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக முதலமைச்சருக்கு மருத்துவர்கள் பரிசோதனைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறார்கள். அதன் அடிப்படையில் அடுத்த ஓரிரு நாட்களுக்கு முழுமையான ஓய்வெடுக்க வேண்டும் என முதலமைச்சருக்கு மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் தான் பார்த்தோம் என்றால் வழக்கமான பரிசோதனைக்காக முதலமைச்சர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டதன் காரணமாக அந்த அறிகுறிகளை வைத்து பல்வேறு பரிசோதனைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவரை சந்திப்பதற்காக துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் தற்போது மருத்துவமனைக்கு வருகை தந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.